நல்லதே நடக்கும், என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும்.
உங்களின் முன்னேற்றம் பலருக்கும் பொறாமை தரலாம். ஆனால் உங்களை சுற்றி இருப்பவர்கள் நீங்கள் ஒருவேளை முன்னேறிவிட்டால் அவர்களை நீங்கள் மதிக்க மாட்டீர்கள், அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீர்கள் என்று நினைத்து உங்களின் முன்னேற்றத்தினை விரும்பாமலும் இருக்கலாம். சில சமயம் உங்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக கூட அவர்கள் இருக்கலாம். நீங்கள் முன்னேற்றம் அடையாமல் இருந்தால் பலமுறை உங்களை சுற்றி உள்ளவர்களால் நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டு இருப்பீர்கள். உங்களுடைய வார்த்தைகள் புறக்கணிக்கப்படும், உங்களின் மரியாதை குறைக்கப்பட்டிருக்கும். இவற்றிலிருந்து நீங்கள் முதலில் விடுபட வேண்டும். இந்த விதிகளை நீங்கள் பின்பற்றினால் உங்களை எவராலும் வெல்ல முடியாது. பயத்தை ஒழியுங்கள். முதலில் உங்களுடைய பயம்தான் உங்களது தோல்விக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. உங்களுக்கு உங்களின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சந்தேகம் வரும் பொழுதும் பயம் வருகிறது. பயம் உங்களை பலவீனப்படுத்தும். அந்த பலவீனம் உங்களுக்கு தயக்கம், தைரியமின்மை, துணிச்சலின்மை ஆகியவற்றை ஏற்படுத்தி உங்களை முன்னேற விடாமல் தடுக்கும். ஒரு நாய்க்கு நீங்கள் பயந்தால் அது உங்களை தெருவிற்கு நுழைய விடாமல் துரத்தும். நீங்கள் ஓடினால் அது இன்னும் துரத்தும். நீங்கள் நின்று துணிச்சலோடு அதை பார்த்தால் அதுவும் நின்றுவிடும். இதுபோலத்தான் மனிதர்களும் வாழ்க்கையும். நீங்கள் பயந்தால் ஓட வேண்டியிருக்கும். துணிந்து நின்றால் வெல்வதற்கு தயாராகிவிட்டீர்கள் என்று அர்த்தம். உங்களுடைய பலவீனத்தை மறையுங்கள். உங்களது பலவீனத்தை யாரிடமும் வெளிக்காட்டாதீர்கள். உங்களது பலவீனத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்களை பரிதாபமாக காட்ட முடிந்தால் உங்கள் மீது பரிதாபப்படுவார்களே தவிர வேறு எதையும் செய்ய மாட்டார்கள். உங்களுடைய பலவீனம் வெளியில் தெரிந்தால் அதை வைத்து உங்களை மேலும் பலவீனப்படுத்துவார்கள். உங்களை குட்டி குட்டியே முன்னேற விடாமல் தடுத்து விடுவார்கள். உங்களின் பொருளாதார நிலை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் போன்ற பலவீனங்கள் அனைத்தையும் மறைத்து வையுங்கள். நீங்கள் பலமானவராக தெரிந்தால் மட்டுமே உங்கள் மீது மதிப்பு இருக்கும். உங்களின் மதிப்பில்தான் உங்களது வெற்றி இருக்கும். ரகசியத்தை காப்பாற்றுங்கள். உங்கள் வெற்றிக்கு காரணமாக இருக்கும் எந்த ஒரு ரகசியத்தையும் உங்களுடைய திட்டங்களையும் எதிர்கால செயல்பாடுகளையும் வெளியில் இருப்பவர்களிடம் தெரிவிக்காதீர்கள். உங்களின் வெற்றி ரகசியம் தெரிந்துவிட்டால் பலரும் அதையே முயற்சி செய்வார்கள். அதனால் நீங்கள் பின்தங்கக்கூடும். உங்களது திட்டங்கள் வெளியில் தெரிந்தால் அவர்கள் அதை செயல்முறைப்படுத்த வாய்ப்புள்ளது. அதனால் உங்களின் வெற்றி ரகசியங்களை பாதுகாப்போடு வைத்திருங்கள். வெளிவேஷம் போடாதீர்கள். உலகத்தின் முன்னால் நீங்கள் பணக்காரர் போன்று எந்த ஒரு வேஷமும் போடாதீர்கள். உங்களிடம் இருப்பதை பிரதிபலித்தால் போதும். உங்களுடைய விலை உயர்வான ஆடைகளும் உங்களது வாகனமும் உங்களது ஆடம்பரமும் உங்களுக்கான மதிப்பை தரும் என்று நினைக்காதீர்கள். உங்களது நல்ல செயல்பாடுகளும் உங்கள் மீதான நம்பகத்தன்மையும் உங்கள் முன்னேற்றமும் உங்களுக்கான மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சிக்காதீர்கள்.
நம்மால் எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது. நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய உழைப்பு, நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் தனித்துவமானது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் உங்களிடம் யோசனை கூறலாம். ஆனால் உங்களுக்கு தெரியாதவற்றை உங்களால் செயல்படுத்த முடியாது. உங்கள் மனதிற்கு எது சரி என்று தெரிகிறதோ அதையே செய்யுங்கள். மற்றொருவரை திருப்திப்படுத்துவதற்காக உங்களுக்கு தெரியாத விஷயங்களில் ஈடுபட்டு அதன் மூலம் தோல்வியை தழுவ வேண்டாம். நீங்கள் எதில் திறமை கொண்டவர் என்பது உங்களுக்கு மட்டுமே தெரியும். உங்கள் மீது மரியாதையை உருவாக்குங்கள். உங்களது செயல்பாடுகளின் மூலம் மற்றொருவர்களின் நன்மதிப்பை பெற முயற்சி செய்யுங்கள். உங்களின் மரியாதை இன்னொருவரால் கிடைக்காது. அதை நீங்களே உருவாக்க வேண்டும். அதை காப்பாற்றும் பொறுப்பையும் நீங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொருவரை நம்பி இருந்தால் உங்களது மரியாதை அவர் கெடுத்துவிடவும் வாய்ப்புள்ளது. உங்களின் மரியாதையை எல்லா விதத்திலும் காப்பாற்றும் பொறுப்பு உங்களிடம்தான் உள்ளது.
நல்லதே நடக்கும் என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும்.